காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி நூற்றி ஐந்து. சிவனை காமன் வென்றதை சொல்லாதது. காமனுக்கு சக்தியும் பதவியும் தந்தவள் காமேஸ்வரியாகிய லலிதாம்பாளே ஆகையால் நம்முடைய ஸ்தோத்திரம் அவளை குறித்ததே என்று இந்த ஸ்லோகம் ஓரளவுக்கு நன்றாகவே தெரியப்படுத்தி விடுகிறது. இருந்தாலும் முழுக்க உடைத்து சொல்லவில்லை. பொதுப்படையாக காமன் ஜெகத்தை ஜெயிக்கிறான், ஜெகதிதம் அனங்கோ விஜயதே என்று சொல்லி இருக்கிறதே தவிர ஈஸ்வரனை ஜெயித்ததாக இல்லை. அந்த பெரிய வெற்றியையும் அவனுக்கு ஏற்படுத்தி தந்ததுதான் காமேஸ்வரியின் முக்கியமான லீலை. அதை சொல்லவில்லை. காம தகனம் நடந்த சமயத்தில், அதாவது அவன் ஈஸ்வரனிடம் தோற்று தோற்று மட்டும் இல்லாமல் உயிரையே இழந்து பஸ்மமான சமயத்தில் அம்பாளுக்கு ஏற்பட்டிருந்த பார்வதி அவதாரத்தை தான் ஹிமகிரி சுதே என்கிற பெயர் காட்டுகிறது. பிற்பாடு சுவாமி அவளிடம் பிரேமை கொண்டு கல்யாணம் பண்ணி கொண்டார் என்றாலும் கூட அதை காமனின் காரியமாக அவனுடைய வெற்றியாக சொல்வதில்லை. அம்பாளுடைய சுத்தமான பிரேமையும் அவள் பண்ணிய அற்புதமான தபசும் தான் தட்சிணாமூர்த்தியையும் இழக்கி கல்யாண சுந்தரராக ஆக்கிற்று என்றே அந்த கதை போகிறது. ஸ்காந்தத்தில் சொல்லி காளிதாசனும் குமார சம்பவத்தில் அடாப்ட் பண்ணி இருக்கிற விற்த்தாந்தம் இதுதான். முந்தைய ஸ்லோகத்திலும் காமன் மகா முனிவர்களையும் மோகிக்கச் செய்கிறான் என்று இருக்கிறதை தவிர ஈஸ்வரனையே அவன் ஜெயித்து மோகிக்கச் செய்ததாக இல்லை. மகாவிஷ்ணு மோகினி ரூபம் எடுத்து அந்த காரியம் செய்ததைத்தான் அங்கே சொல்லியிருக்கிறது. விஷ்ணு இவனுடைய பிதா, மானசீக புத்திரனாக அவருடைய மனசிலிருந்தே இவன் தோன்றியதால் இவனுக்கு மனசிஜன் என்ற பெயரும் உண்டு. அவர் கிருஷ்ணாவதாரம் பண்ணிய போதும் மன்மதன் அவருக்கு பிரத்யும்னன் என்ற பிள்ளையாக பிறந்தான். ஆக அப்பாக்காரரான அவரே நேராக பரமசிவனை மோகிக்க பண்ணினார் என்றும் மற்ற அத்தனை பேரையும் மகா முனிவர்களையும் கூட மன்மதன் மோகிக்க பண்ணுகிறான் என்றும் தான் பிரித்து வைத்தார் போல அங்கே சொல்லி இருக்கிறது. சௌந்தரியலகரி என்றே உள்ள உத்தர பாகத்தில்தான் மன்மதனே சுவாமியை ஜெயித்ததை சொல்லியிருக்கிறது. அம்பாளின் குண்டலங்கள் இரண்டு, அவை அவளுடைய கண்ணாடி மாதிரியான கன்னத்தில் காட்டும் பிரதிபிம்ப குண்டலங்கள் இரண்டு என்பதாக இந்த நாலையுமே நாலு சக்கரமாக கொண்ட அவளுடைய முகம் என்ற ரதத்தில் ஏறிக்கொண்டு மன்மதன் ஈஸ்வரனிடம் சண்டைக்கு போகிறான் என்று ஒரு ஸ்லோகத்தில் வருகிறது. அம்பாள் ஈஸ்வரனை பார்க்கும் பிரேம வீக்ஷணம் ஈஸ்வரனின் மேல் மன்மதன் செய்யும் பான பிரயோகமே என்று ஒரு ஸ்லோகத்தில் இரண்டு ஸ்லோகங்களில் வருகிறது. ரதத்தில் கிளம்பியது பான பிரயோகம் பண்ணியது மட்டும் இல்லாமல் சுவாமியை அவன் ஜெயித்தே விட்டு ஜெயகோஷம் போடுவதையும் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். அம்பாளுடைய சலங்கை கிளுங் கிளுங் என்று சப்திப்பது மன்மதன் போடும் ஜெயகோஷந்தான் என்கிறார். ஆனால் இந்த பூர்வ பாகத்தில் அந்த விஷயம், அதாவது பரமசிவனை மன்மதன் ஜெயித்த விஷயம் சொல்லவில்லை. காவியரசம் அதிகம் உள்ள பின்பாகத்திற்கே அதை ரிசர்வ் செய்து விட்டார் போலிருக்கிறது. என்ன சொல்ல வந்தேன் என்றால், நம் ஸ்தோத்திரத்தின் தேவதை காமேஸ்வரி என்பதை இன்னமும் உடைத்து சொல்லாமல், ஆனாலும் நன்றாகவே ஊகித்து விடும்படி இதுவரை ஸ்லோகங்கள் கொடுத்து விட்டார். இனிமேலும் காக்க வைக்க வேண்டாம் என்று தோன்றி அடுத்த ஸ்லோகத்தில் தியான ஸ்லோகம் மாதிரி ஸ்பஷ்டமாகவே காமேஸ்வரி ரூபத்தை வர்ணித்து விடுகிறார்.